இந்தியாவில் ஏராளமான கோயில்கள் இருக்கு. ஒன்னொன்னுக்கும் தனி சிறப்புகளும் வரலாற்று பின்னணியும் இருக்கு. இந்து கடவுள்கள் பலவற்றுக்கும் தனித்தனியே கோயில்கள் இருக்கிறது நமக்கு தெரியும். அதுல ஒண்ணுதான் சூரியனுக்கான கோயில். சூரியன் கோயில்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வர்றது கோனார்க் சூரிய கோயில் தான். ஆனா இந்தியால இன்னொரு சூரிய கோயில் இருக்கு. இது குஜராத் மெஹசானா மாவட்டத்துல Modhera கிராமத்துல புஷ்பாவதி ஆற்றங்கரையில அமைஞ்சிருக்கு. சௌராஷ்டிர தேசத்தை ஆண்ட சோலங்கி வம்சத்தை சேர்ந்த ராஜா முதலாம் பீம்தேவ் காலத்துல கட்டப்பட்டது இந்த கோயில். 3 அடுக்குகளை கொண்ட இந்த கோயில்ல ஒரு சபா மண்டபம், ஒரு குடா மண்டபம்னு சொல்லப்படுற கர்ப்பகிரகம் மற்றும் சூரிய குண்டம் அப்படின்னு அழைக்கப்படுற தொட்டி ஒன்று இருக்கு. முதலாவதா ராமகுண்ட குளம்னு அழைக்கப்படுற சூரிய குண்டம் ஒரு பெரிய செவ்வக வடிவத்தில் அமைந்த அழகான குளம். இந்து கடவுள்களோட 108 சிறு சிற்பங்கள் படிக்கட்டுகளிடையே செதுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா சபா மண்டபம். இங்க இருக்கிற 52 தூண்கள் ஒரு வருஷத்தோட 52 வாரங்களை குறிக்குது. இந்த தூண்கள்ல ராமாயணம், மகாபாரதம் மற்றும் கிருஷ்ண லீலைகள் நிகழ்ச்சிகளை எடுத்துக்காட்டுற விதமா நிறைய சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது குடா மண்டபம், அதாவது கருவறை. கருவறையில சூரிய தேவன் தன்னோட தேர் தட்டுல அமர்ந்து சாரதியான அருணன் தேர்ல கட்டப்பட்டிருக்க குதிரைகளை ஓட்டும் நிலையில சிலை வடிக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்துமே தங்கத்தால் செய்யப்பட்டது. கவிழ்ந்த தாமரை வடிவத்துல கருவறை மேல விதானம் அமைஞ்சிருக்கு. குஜராத் சூரிய கோயில் வானியல் ரீதியா துல்லியமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்து கட்டிடக்கலைஞர்களோட வானியல் பற்றிய ஆழமான அறிவியலுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு இந்த கோயில். உத்தராயண காலத்துல, அதாவது மார்ச் மாதம் முதல் செப்டம்பர் வரைக்கும் சூரியனோட கதிர்கள் கருவறையில இருக்கிற சூரியன் சிலையை நேரடியா ஒளிரச் செய்யுது. இதுதான் உலகம் முழுவதும் இருந்து வர்ற பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிற ஒரு காட்சியா இருக்கு. இயற்கை சீற்றங்கள் பலதையும் எதிர்கொண்டு இன்னைக்கும் வலுவா நிக்குது இந்த கோயில். பண்டைய இந்தியாவோட பண்பாட்டையும் நாகரிகத்தையும் வரலாற்றையும் விளக்குற விதமா Modhera சூரியன் கோயில்ல ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் 3வது வாரத்துல புகழ்பெற்ற நாட்டிய கலைஞர்களால நாட்டியாஞ்சலி திருவிழா 3 நாட்கள் நடக்குது. இந்த சூரியன் கோயில் இப்போ இந்திய தொல்லியல் துறை வசம் இருக்கு. வரலாறு மற்றும் கட்டிடக்கலை மீது ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்ல தேர்வா இருக்கும்.